வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gateway Distriparks. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். நம்ம அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இந்த குவார்டர்லியில இவங்களுடைய சம்மரி என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய சம்மரியில வந்து நம்ம ஃபார்வர்ட் லுக்கிங் தான் நம்ம எடுக்கிறோம். இந்த ஃபார்வர்ட் லுக்கிங் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல வந்து இவங்களுக்கு ஃபார்வர்ட் லுக்கிங் ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு முன்னாடி இப்போ கரண்டா இவங்க எங்க ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இன்லேண்ட்ல வந்து நிறைய ஃபோக்கஸ் இவங்க எடுக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபார்வர்ட் லுக்கிங் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க என்னென்னலாம் பிளான் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிம் அண்ட் ட்ரேட் அக்ரிமெண்ட்ல இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா யூகே, யூஎஸ்ஏ, யூரோப்பியன் யூனியன் இதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஆர்டர் வந்து இவங்களுக்கு லாங் டேர்ம் இது வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இதில் இப்போ நமக்கு லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் யூஎஸ்ஏ வந்து நம்ம இப்போதைக்கு தம் பண்ணி இது பண்ணா கூட ஆஃப் பண்ணி வச்சிருந்தா கூட யூகே அண்ட் யூரோப்பியன் யூனியனுக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து 80 to 90% of லொக்கேஷன்ஸில் வந்து இவங்க வந்து ரெனியூபிள் ENERGY யை இன்ஸ்டலேஷன்ஸ் கொண்டு வராங்க. அப்படி வந்ததுன்னா கன்சிடரபிள் அமௌண்ட் வந்து இவங்களுக்கு ENERGY காஸ்ட் கம்மியாகும் அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பு. அதே சமயத்தில் கேபெக்ஸோட அவுட்லுக்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 30 கோடி ரூபா பெர் இயர் அவங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நியூ டெர்மினல்ஸ் போக அடுத்தடுத்த நியூ டெர்மினல்ஸ் பண்றதுக்கு வந்து ஒரு 150 கோடி ரூபாய் கேபெக்ஸ் இவங்க எதிர்பார்க்கிறாங்க. தென் ஸ்னோமேன் எக்ஸ்பேன்ஷன், ஸ்னோமேன்ங்கிறது நமக்கு வந்து அந்த கோல்டு ஸ்டோரேஜ் அதோட எக்ஸ்பேன்ஷன்ஸ் வந்து இவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேலட்ஸ் வந்து நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்ல இவங்களுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், ஃபெசிலிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. ஸோ ஃபியூச்சர் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு இம்மீடியட்டா வந்து இன்லேண்ட்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. தென் ஒரு லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் அப்படிங்கும்போது எக்ஸிம்ல வந்து லாங் டேர்ம் அக்ரிமெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. பார்ப்போம் இவங்களுடைய ரியாலிட்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகுது, கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 91ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 67 ரூபா 73 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
இவங்களுடைய பிஇ ஜோனை செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு மாடரேட்லி ஹையா எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து ஹையா எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்ம பொதுவாக வந்து நமக்கு இப்போ வந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்கிறது இந்த ஆஃப்டர் செப்டம்பருக்கு பிறகு இது கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான, லாஜிஸ்டிக் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வேற சில சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். அதையும் இந்த இடத்துல ஞாபகத்துக்குள்ள கொண்டு வருவோம். பீட்டா ஸ்கோர் 0.91 அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். ட்ரெண்ட்லைனில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 27% to 29% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஆனுவல் ஃபோர்காஸ்ட் 29% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட், இந்த குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 27% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது ஆஃப்டர் செப்டம்பர், அதாவது செகண்ட் குவார்டருக்கு பிறகு இதுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வைங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். பட் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ வந்து 54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் 23.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ஒரு 2 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா போன குவார்டர்ல -193ன்னு இருந்தது, இந்த குவார்டர்ல +60ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நல்ல ஒரு க்ரோத்து. கிட்டத்தட்ட நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத்துங்கிறது நமக்கு 131% வந்து நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத் இருக்கு. இது சஸ்டைன் பண்ணினாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். திருப்பி கொஞ்சம் இறக்கத்தை கொடுத்துட்டு மேலே வராங்க அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதனால இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1.2, அதாவது 1.2 இருக்கு. இது போன குவார்டர்ல -3.9 இருந்தது, அதுவும் 131% க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இபிஎஸ் ஓட டிடிஎம் 7.7ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.3 கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு பார்க்கும்போது, இந்த மூணு குவார்டர்ல பார்க்கும்போது இந்த ரெண்டு குவார்டர் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும். இந்த ரெண்டு குவார்டரை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ராக்ஷன் விட்டுட்டு பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து ஈக்குவலைஸ் ஆகுது, ஸ்டாண்டர்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஸ்டாக்னேட்டு கீழே இறங்கினதுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்காக இருந்ததுன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். எப்படி அடுத்தடுத்த குவார்டர்ல பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.60% குறைச்சி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்டருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து 2.58% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.79% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எல்லாருமே குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்கு பிறகு, இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 35.8ஆகவும், இன்ஸ்டிடியூஷனல்ஸோடைய ஹோல்டிங் 45.2ஆகவும், எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் 7.6ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 39.6, fair price 82, current price 67. Fair price current ப்ரைஸோட ratio 0.82ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இன்னும் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸே 1, 1.5 நம்ம வைப்போம். ஸோ இப்போ இவன் இப்போ தான் 82 வந்திருக்கான். ஸோ நம்ம 0.25க்கு நம்ம எஃபெக்ட் கொடுத்து வந்தால் கூட இந்த இடத்துல இருந்து சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான்னா 0.75 அண்ட் 0.50 அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த லெவல்ல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 0.75 கடந்திருக்கிறான். அதனால 1, 1.25 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து யோசிக்கலாம். 1.25 இல்லாட்டி 1.50 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை யோசிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து 1 புள்ளி நான் 25 எடுக்கல, 1.25 எடுக்கல, 1.5ன்னு எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படிங்கிறது 0.5 இருந்ததுன்னா 41, ஏன்னா 82 டிவைட் பை 4 2 போட்டோம்னா 41 வரும். 0.75 இருந்தால் 61 வரும். இப்போ 0.75 தான் பிரேக் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ அதுலேருந்து கீழே 0.5ன்னு வந்தால் 41 பாட்டம் ஆகும். இதுக்கு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இது ஒன்னா இருந்தால் 82, ஒன்னா இருந்தால் 82, 1.25 இருந்தால் 102 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இவன் எப்படி மூவ் ஆக போகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. என்னுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது 7.6 கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.9ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் 0.7 கூட இருக்கு. அதே மாதிரி Q1 காட்டிலும் 0.7 கூட இருக்கு. அப்ப நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படிங்கிறதும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அப்ப இது ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இந்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலா எடுத்துக்குவோம். இந்த இடத்துல நம்ம இன்னொன்று நம்ம நோட்டிஃபை பண்ண வேண்டியது Q2 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா போன வருஷம் 9.9 இருக்கு, 9.1 இருக்கு. இப்ப அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து 9.1 அவன் எடுக்கல அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டருங்கிறது சென்ஸ் வந்து நமக்கு Q3க்கு. அதே சமயத்துல Q4 நம்ம பார்க்குறோம். Q4 பார்த்தோம்னா -3.9ன்னு இருக்கு. அப்ப அவன் கொஞ்சமா ப்ராஃபிட் எடுத்தா கூட அந்த குவார்டருக்கு இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டை நல்லா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்டர்ல வந்து நமக்கு நெக்ஸ்ட், அதாவது Q2 முடிஞ்ச Q3ல வந்து பார்க்கும்போது இவன் வந்து 9க்கு மேல அவன் இபிஎஸ் எடுக்கணும். இல்லைன்னா பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். எப்படி ஆவரேஜ் கொண்டு போறாங்கங்கிறத அடுத்தடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு தெரியும். அதே மாதிரி Q4ல வரும்போது நெகட்டிவ் இபிஎஸ் இருக்கு. அவன் கொஞ்சம் பாசிட்டிவ் எடுத்தா கூட நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த குவார்டருக்கு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரேஞ்சு 49லேருந்து 68, சப்போஸ் 49க்கு கீழே உடைச்சான்னா 47ங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கலாம். மிட் பாயிண்ட் வந்து 60ன்னு இருக்கு. அதை உடைச்சு அவன் மேலே போறான்னு வச்சுக்கோமே, இதை 60 67 வந்து உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 73, 74, 83, 84 டு 87 அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இதில் கிடைச்சக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் இருக்க வேண்டியது 60லேருந்து 73ங்கிறது ரேஞ்ச் பவுண்டு. 60 பாட்டமாகவும் 73 74 ரேஞ்ச் பவுண்டு. மேலே உடச்சு போறான்னா 84 டு 87. சப்போஸ் கீழே 60 கீழே உடைச்சான்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 43 47. இந்த குவார்டர் வரை இந்த குவார்டருக்கு ரேஞ்ச் பவுண்டாகவும் அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் சரியா வரலைன்னா, அதாவது Q3யோட ஆக்சுவல் ரிசல்ட் சரியா வரலைன்னா 43க்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Q4க்கு வந்து பாசிட்டிவா எடுத்தாலே அது வந்து அந்த நிலையிலிருந்து அப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம வந்து Q2 Q3 result எல்லாத்தையுமே நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போது நமக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்றானோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மூவ்மெண்ட் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.